விஸ்வரூபம் எடுத்த சிவம் துபே. ஸோ நான்காவது T20 மேட்சுடைய மிக முக்கியமான பயிற்சி ஆட்டத்தில் தான் யாருங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போது இந்திய அணியுடைய பயிற்சியாளராக நம்ம கௌதம் கம்பீர் பொறுப்பேற்றிருக்காருப்பா. அவர் பொறுப்பேற்ற உடனே பண்ண மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது இந்திய அணியில் மிகப்பெரிய ஒரு ஆல்ட்ரேஷனாக கொண்டு வந்து தீரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் முடிவு பண்ணியிருக்காரு. அதோட இந்திய அணியுடைய பயிற்சியாளரான batting coach, bowling coach, fielding coach அப்படிங்கிற மாதிரி முக்கியமான ஆட்கள் எல்லாரையுமே தனக்கு பிடித்தவர்களை நியமனம் பண்ணிட்டாரு. இப்போது ஒட்டுமொத்த இந்திய அணியுமே நம்முடைய கௌதம் கம்பீர் கையில் தான் இருக்குது. இந்த நேரத்தில் கௌதம் கம்பீர் என்ன முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னா, யாரெல்லாம் ஆட்டத்தை சரியாக ப்ளே பண்ணாமல் இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் தூக்கி உட்கார வைங்க. ஸோ எத்தனையோ பேர் நல்லா விளையாண்டும் கூட அவங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம், அவங்க எல்லாரையும் அணியில் களமிறக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போது அதிரடியான ஒரு முடிவு எடுத்திருக்காருப்பா. இதை வந்து அவர் பதவியேற்ற உடனே சொல்லிட்டாரு. இனிமே மேட்ச் விளையாடுறவனுக்கு மட்டும்தான் வாய்ப்பு, சரியாக ப்ளே பண்ணவனுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லிட்டாரு. இதனால இந்திய அணியில் இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. எங்கடா நம்ம சரியாக ப்ளே பண்ணல அப்படின்னா நமக்கான வாய்ப்பு பறிக்கப்பட்டுருமோ அப்படிங்கிற உச்சக்கட்ட பயத்திருக்காங்க. ஏன்னா ஒரு சில வீரர்களுக்கு மட்டும்தான்ப்பா விளையாண்டாலும் விளையாடலனாலும் இந்திய அணியில் தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் ஒரு சில வீரர்களுக்கு என்னதான் அவங்க சரியாக ப்ளே பண்ணி ஒரு மேட்ச் கோட்டை விட்டாலும் அவங்களுடைய வாய்ப்பு பறிக்கப்படும். அந்த நிலைமையில சிவம் துபே ஐபிஎல் நல்லா ப்ளே பண்ணாருன்னு தான் அவருக்கு இந்த T20 மேட்ச்சில் வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கும் Rohit Sharma மற்றும் தல Dhoni ரொம்பவுமே ரெக்கமெண்டேஷன் பண்ணி தான் அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருப்பா. கிடைச்ச வாய்ப்பை சிவம் துபே பயன்படுத்தலான்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. ICC T20 world cup மேட்ச்சில் சிவம் துபே சரியாக ப்ளே பண்ணவே இல்லைப்பா. அந்தளவுக்கு ஒரு மோசமான பேட்டிங் தான் வெளிப்படுத்தினாரு. அதனால அவரை இந்த T20 மேட்சோட கழட்டி விட்டுலாம் அப்படிங்கிற முடிவுக்கு இந்திய அணி வந்துட்டாங்கப்பா. அது முன்னாடி இப்போ கௌதம் கம்பீர் வந்துட்டார் இல்லையா, அவருக்கு சுத்தமாக இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அதனால கண்டிப்பாக நம்ம யாருங்கிறத ப்ரூவ் பண்ணியே தீரணும். ஏற்கனவே பயிற்சியாளர் ரிங்கு சிங்லாம் செம்மையாக ப்ளே பண்ணிருக்காருப்பா. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல பேட்டிங் பயிற்சியாளராக இப்போது ரிங்கு சிங்க்கு தெரிஞ்ச ஒரு மிக முக்கியமான குரு தான்ப்பா இருக்காரு. ஸோ நாமளும் ஒரு ஃபினிஷர் தான், நம்ம நான்காவது பேட்டிங்காக இறங்குறோம். அதனால நம்ம இடத்த தக்க வச்சுக்கணும் அப்படின்னா நாம யாருங்கிறத ப்ரூவ் பண்ணி ஆகணும். அதை வாயால் இல்லைப்பா பேட்டால் அப்படிங்கிறத சிவம் துபே ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கிட்டாருப்பா. இன்னைக்கு நடந்த நாலாவது மேட்சுக்கான பயிற்சி ஆட்டத்தில் சிவம் துபே வேற லெவல் சம்பவம்ப்பா. உண்மையிலேயே இது வரைக்கும் சிவம் துபேவால் ஒன்றுமே சாதிக்க முடியலன்னு சொன்ன எல்லாருடைய வாய் அடிக்கிற அளவுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காருப்பா. ஸோ சிவம் துபே இந்த மேட்ச்சில் முதல்ல பேட்டிங் பண்ண இந்திய அணியில் 3 விக்கெட் வந்ததுக்கு பிறகு நான்காவதாக ரிங்கு சிங் இறங்காமல் சிவம் துபே இறங்கினார் இன்னைக்கு. அப்படி அந்த இடத்துல இறங்கி அவருக்கு மீதி 4 ஓவர்கள் இருந்துச்சுப்பா. 4 ஓவர்னா 24 பால்கள், 16.2வது பால் தான் அவர் கிளம்புனாரு. அப்படி கிளம்புன சிவம் துபே இன்னைக்கு கரெக்டாக ஒரு 13 பந்து ஃபேஸ் பண்ணியிருப்பார்ப்பா. 13 பந்தில் கிட்டத்தட்ட அவர் 5 ஃபோருப்பா, மீதி எல்லாமே 6 தான். 5 4 4 6. ஸோ இந்த 5 4 4 6 9 பால்கள் முடிஞ்சு மீதி இருக்க 4 பால்கள் மட்டும் ரன்னு ஓடி அவர் தன்னுடைய முதல் அரை சதத்தை குறைஞ்ச பால்களை கன்வெர்ட் பண்ணியிருக்காருப்பா. ஸோ ஒட்டுமொத்த இந்திய அணியுமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா சிவம் துபே இந்த அளவுக்கு இன்னைக்கு போடப்பட்ட ஷார்ட் பால் ஸ்பின்னு சொல்லி எல்லாத்தையுமே பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. ஸ்பின்ல கூட 3 4 2 6 தான். ஆனால் மீதி எல்லாமே ஸ்பீட் பால் தான் அடிச்சிருக்காரு.
ஷார்ட் பாலை தள்ளிட்டு இருந்த சிவம் துபே இன்னைக்கு எல்லா பால்களையுமே பிச்சு பல் எடுத்திருக்காரு. இதை பார்த்த பயிற்சியாளர்கள் எல்லாருமே சிவம் துபே இந்த அளவுக்கு ஒரு ஹிட்மேன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்காம போயிட்டோமே, இவனை இன்னும் கூட லைட்டாக பட்டம் திட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்தியாவுக்கு மிக முக்கியமான பேட்ஸ்மேனாக இருப்பான். ஸோ இவன்லாம் கண்டிப்பாக இந்தியாவில் இருந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கு இப்போது பாராட்டுகள் தெரிவிச்சிருக்காங்க.